ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திலகா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன்னா எங்கள் அண்ணன் வீட்டு பொண்ணுக்கு இன்றைக்கி வந்து மஞ்சள் நீராட்டு விழா, அதுக்கோசரம் வந்திருக்கோம். என் ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க கோயம்புத்தூர்லேருந்து. அவங்க வந்து என் க்ளோஸ் ஃப்ரெண்டை நான் இன்றைக்கி தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க இல்லைங்களா, இங்கே அதிகம் இருக்க மாட்டாங்க, நாங்கள் கிராமத்தில் இருக்கோம். நம்ம ரிலேஷன்லாம் நிறையா வந்திருந்தாங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுங்கிறப்ப தாங்க நம்மளாம் ஒன்றா சேர போகிறோம். ஆளுக்கு ஒரு பக்கம், ஆளுக்கு ஒரு திசையில் இருப்போம். இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் அப்போ தான் நம்ம சேர்ந்துருவோம். ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டே இருக்கும். கேலி கிண்டல் கூத்து கலாய்க்கிறது அப்படி. இந்த ஃபங்க்ஷனில் மெயினே ஹைலைட்டாங்க ரெண்டு வகையான மோளம் வச்சுருந்தாங்க. நாதஸ்வரமும் மேலதாளமும் ஒரு சைடு வச்சுருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து ட்ரம்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ இருக்கிற இளைஞர்களெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க, அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. அப்படியே பட்டையை கிளப்பிட்டாங்க. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ இருக்கிற பசங்களெல்லாம் நம்புங்க. நம்ம நம்பாம பின்ன யார் நம்ப போகிறோம்? நம்ம பசங்களை நம்ம தான் நம்பணும். அப்போ தான் அவங்க நீட்டாக பண்ணுறாங்க. இப்போ வர வர பார்க்கறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நீட்டாக அழகாக நடத்துகிறாங்க. அது இப்படி தான் நடத்தணும்னு சொல்லி நம்ம பசங்களுக்கு சொல்லியே தர தேவையில்ல. நம்மளுக்கு அவங்க எக்ஸாம்பிள் எடுக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை டீட்டெயிலாக லாங் வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அந்த வீடியோ வந்து மதியம் ஒரு மணிக்கு வரும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி.